இறந்துடலாம் அப்படின்ற தருணத்துல எனக்கு இந்த தியானம் கிடைச்சு. நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது தானே யோசிப்போம், இதுல இருந்து எப்படி வெளியே வரணும். சரி, இப்போ நம்ம Ascend ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த மாயத்திரை அப்படின்றது விளக்கப்படும். அப்போ நம்ம இங்க வந்திருக்கிறது வைபோகமா இருக்கிறதுக்கு. ஹலோ மாஸ்டர்ஸ், வணக்கம். என் பேர் அனிருத். முதல்ல பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிவுக்கு நம்ம கரவொலி எழுப்பலாம். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இல்லை இங்க. ஏன்னா நான் எங்கதை ஏன்னா ஸ்ட்ரெஸ், அந்த ஸ்ட்ரெஸ்ல இறந்துடலாம் அப்படின்ற தருணத்துல எனக்கு இந்த தியானம் கிடைச்சது. சரி, நம்ம கூட எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? இந்த ஸ்ட்ரெஸ் ஏன் வருது அப்படின்னா அசென்ஷன் ஆகிறதுக்கு. அதாவது உள்ள இருந்து சொல்லுது, ஏய் வழியில வாடா, வழியில வாடா, இது இல்லடா. நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது தானே யோசிப்போம், இதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி. அதனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா கங்க்ராட்ஸ், நீங்க வந்துட்டு அடுத்த நிலைக்கு போக போறீங்க, Ascend ஆக போறீங்க. Ascend அப்படின்னா மேலே போறது, அவ்வளோதான். அசெண்டிங், டிசெண்டிங் நம்ம சின்ன வயசுல கேட்டிருப்போம். ஸோ மேலே போறது. இப்போ மாஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஏதேதோ பேர்கள் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? இது எல்லாமே நம்ம புராணங்கள்ல இருக்கிறது தான். மேலுலகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பூர் புவ சுவ ஜன தப மகா. ஸோ தபோலோகத்துல என்ன பண்ணுவாங்க? எல்லாம் தவம் பண்ணுவாங்க. எதுக்கு தவம் பண்ணுவாங்க? சத்தியலோகத்துக்கு போறதுக்கு, Ascend ஆகிறதுக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம்? தபோலோகத்துல இருந்து வந்த மகான்கள் தான் நம்ம தொலைஞ்சிட்டோம், நம்ம நிஜ தத்துவத்தை தொலைச்சிக்கிட்டோம். சரி, நமக்கு ஆஃபர் இது ஒரு உலகம் மட்டும் இல்லை. தபோ உலகம் அப்படின்னா ஒரு உலகம் மட்டும் இல்லை, அந்த லெவல்ல பல பல கோடிக்கணக்கான உலகங்கள் இருக்கும். ஸோ சில பேர் மாஸ்டர்ஸ் வந்து நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் பல பல கேலக்சிக்கு ஹெட்ஸ். நம்மளுடைய நிஜ ரூபத்தை மறந்துட்டு பூமிக்கு வந்து மாட்டிக்கிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம சத்தியலோகத்துக்கு போறதுக்கு. யாரெல்லாம் சத்தியலோகத்துக்கு போகலாம்? இப்போ மேடம் வந்துட்டு டிஎன்ஏ சொன்னாங்க. ஸோ அந்த டிஎன்ஏ கோவில்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாக கற்கள் இருக்கும், 8 மாதிரி இருக்கும். அதெல்லாம் கோவில்களில் போய் என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். தியானம் பண்ணா அந்த டிஎன்ஏ அப்படின்றது ஆக்டிவேட் ஆகும் அப்படின்ட்டு சொல்றதுக்கு தான் கோவில்கள் இருக்கிறதுக்கு. எதுக்கு? தியானம் பண்றதுக்கு. ஆனா நம்ம அங்க போயிட்டு ஊர் கதை, உலக கதை, அங்க இருக்கிற எனர்ஜியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்போ நம்ம Ascend ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? Meditation பண்ணணும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த கேம்பஸ் தாண்டின பிறகு ஆக்சுவலான டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகும்.
தியானம் நல்லா பண்ணுவோம், நான் தியானம் பண்ணிட்டேன், நான் தியானம் பண்றேன். அசலான டாஸ்க்கு கேம்பஸ் தாண்டின பிறகுதான் ஸ்டார்ட் ஆகும். சரி, இந்த எர்த்துடைய அசென்ஷன் நம்ம கையில இருக்கு. நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இங்க அரிஷட் வர்க்கங்கள் அப்படின்னு 6 விதமான ஓட்டைகள் இருக்கு. எனர்ஜியை நம்ம கிட்ட இருந்து பறிக்கிற திருடர்கள் காம, குரோத, லோப, மோக, மதம், மாத்சரியம். இதுக்கு தலைவன் யாரு அப்படின்னா மனசு. அப்போ வெளியே போனதும் என்ன ஆகுது? இங்க தியானத்துல நம்ம நிறைய ரிசீவ் பண்றோம். வெளியே போனதும் மனசு செம்மையா டான்ஸ் ஆடும். நம்மளுடைய எனர்ஜியை சாப்பிட்றதுக்கு அது மூலமா போயிடுது. சரி, இங்க நம்ம வேற, இந்த பூமி வேற கிடையாது. இப்போ நம்ம உடல்கள்ல எத்தனையோ அணுக்கள் இருக்கு இல்லையா? அணுக்கள் வேற, நான் வேறயா? அணுக்கள் எல்லாம் சேர்ந்தது டிஷ்யூஸ், டிஷ்யூஸ் எல்லாம் சேர்ந்தது ஆர்கன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஆர்கன் வேற, அனிருத் வேற கிடையாது. அப்படிதான் இந்த பூமியில நம்ம வேற, இந்த பூமி வேற கிடையாது. சரி, இது வேற கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிரந்தரம் நம்ம நம்மளுடைய சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது, எண்ணமற்ற நிலை அடையும் போது நம்ம மூலமா இங்க எனர்ஜி போர்ட்டல் அப்படின்றது உருவாகுது. இப்போ நம்ம இதை போல கூட்டு தியானங்கள் பண்ணும்போது நிறைய சயின்ஸ் ரிசர்ச்சும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஊர்கள்ல இந்த கிரைம் ரேட் அப்படின்றது குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்போ அங்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம தியானம் பண்ண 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 அங்க மாயத்திரை அப்படின்றது கிழிக்கப்படுது. ஸோ கிழிக்கப்பட்டு அவங்களுக்கா ஒண்ணு தோணும், ச்சே ஏன் கொல்லணும், மன்னிச்சிடலாமே. அந்த ஹையஸ்ட் வைப்ரேஷன் அப்படின்றது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்றத கொண்டு வரும். அதுக்கு தான் நம்ம இந்த போல கூட்டு தியானம் பண்றோம். இங்க நம்ம கத்துக்கிட்ட விஷயம், ஒரு ஒரு வீட்லயும் நீங்க தியானம் பண்ணீங்கன்னா அங்க ஒரு ஞான ஒளி, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது வெள்ளையா இருக்காது, கருப்பா இருக்காது, கலர் இருக்காது. அதை உணர்ந்தாதான் புரியும். இப்போ நம்ம கரூரார் கோவில்ல நேத்து தியானம் பண்ணோம். ஸோ அங்க வைப்ரேஷன் எப்படி இருந்தது? நம்ம மேல கருணை அந்த மகான்களுக்கு, ஐயோ தத்தளிக்கிறாங்க, நம்ம இங்க ஜீவசமாதி அடைஞ்சோம் அப்படின்னா அவங்க வந்து சத்தியத்தை தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோவில்களை உருவாக்கி அதுக்குள்ள அவங்க போயிட்டு ஜீவசமாதி அடைகிறாங்க. நம்ம அப்படி ஜீவசமாதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை.
நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, Ascend ஆகணும் அப்படின்னா நம்ம அன்பு, பணிவு, பொறுமை இதை நம்ம கொண்டு வந்தாலே இந்த பூமிக்கு நம்ம மூலமா இங்க போர்ட்டல்ஸ் அப்படின்றது ஓப்பன் ஆகும். எனர்ஜி போர்ட்டல்ஸ், அதாவது அந்த மாயத்திரை அப்படின்றது விலக்கப்படும். அது விலகிடுச்சுன்னா இனி என்ன, இந்த எர்த்தே சத்தியலோகமா மாறிடும். நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை, சத்தியலோகம் இங்க வந்துடும். ஸோ இது நம்ம கண்ணால பார்த்தோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா டைம்ல எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஜூம்ல யார் யார் இருந்தோமோ நம்ம அந்த 10 மாசம் அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். பயமே இல்லை, அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். பூமியே ஒரு சைட்ல இருந்தப்போ பிரமிட் மாஸ்டர்ஸ் மட்டும் ஒரு சைட்ல இருந்தோம். அப்போ ஜஸ்ட் ஒரு சாம்பிளே இங்க இருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் இந்த தியான பிரச்சாரத்தை பண்றீங்களோ, சத்தியத்துக்கு சப்போர்ட் பண்றீங்களோ, உங்களுக்கு சத்தியலோகத்துக்கு டிக்கெட் கன்ஃபார்ம். அதாவது நீங்க Ascend ஆயிடுவீங்க. நம்ம எல்லாம் Ascend ஆனவங்க தான், ஆனா கூட்டிகிட்டு போறதுக்கு வந்திருக்கோம். ஸோ யாரெல்லாம் கூட்டிட்டு போலாம்? எல்லாம் கை தூக்குங்க. நம்ம எல்லாரும் எல்லாரையும் கூட்டிட்டு போயிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கேம்பஸ் தாண்டின பிறகும் நம்ம நிரந்தரம் சுவாசம் மேல கவனம் வைக்க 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 மனசுடைய தாக்கம் மெது மெதுவா குறைய ஆரம்பிக்கும். அப்போ இது நடக்கிறதெல்லாம் ஒரு நாடக மேடை அப்படின்றத புரிய வரும். நாடக மேடை அப்படின்னு புரிய வந்துருச்சுன்னா நம்ம அவ்வளோ எமோஷன் கொடுக்க மாட்டோம்ல. ஒரு பாட்டி வந்துட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. சீரியல் பார்த்துட்டு இருந்தா அங்க ஏதோ ஒரு தப்பான ஒரு சீன் போயிட்டு இருக்கு. இந்த பாட்டி வந்து ஃபுல்லா ரியாக்ட் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, என்னடா அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்து அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு இருப்போம், ஏ அது சீரியல் தானே, அது ஏன் இவ்வளோ ரியாக்ட் ஆயிருக்கு இந்த கிழவி அப்படின்னு. அதே கிழவி மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேலுலக ஆசான்கள் நம்மளை பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க, டேய் இதெல்லாம் சத்தியம் இல்லடா, இதுக்கு ஏன்டா இவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் பண்ற. அப்போ நம்ம இங்க வந்திருக்கிறது வைபோகமா இருக்கிறதுக்கு, வைராக்கியமா இருக்கிறதுக்கு கிடையாது. ஸோ வைபோகமா எல்லாரும் வாழலாம். இந்த அசென்ஷனை ப்ராப்பரா நம்ம எடுத்துட்டு போகலாம். Thank you masters.